சமீப நாட்களாகவே தலைவர் thirumavalavan அவர்கள் பேசக்கூடிய பேச்சு, ஒரு தலித் முதலமைச்சர் ஆகிறதுக்கான ஒரு சூழல் இன்னும் நிலவலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில்.
ம். ம். தலித் மக்களுக்கு வந்து வரவே முடியாது அப்படின்றது வந்து அவர் எந்த உள்நோக்கத்திலும் பேசல. தமிழகம் அல்லாம இந்தியா முழுவதும் வந்து தலித் மக்கள் வந்து முப்பது கோடி பேர் இருக்காங்க. முப்பது கோடி பேரும் வந்து ஒற்றுமையா இருக்கிறாங்கன்றது தான் கேள்வி. அப்ப ஒற்றுமை இல்லாதனால தான் இது சாத்தியம் இல்லைன்னு சொல்றாரு.
அண்ணனோடு பயணித்தவர்கள், அவருடைய வழி வருபவர்களே சில வார்த்தைகளால வந்து எதிர் நிற்பவர்களாக மாறும் பொழுது இப்ப வெளியே இருந்து பார்ப்பவர்களுக்கு ஒரு அனுமானங்கள் கட்டதானே செய்வாங்க.
ம். அண்ணனோட கூட இருந்துட்டு வெளியே போறவங்கன்னு சொல்றாங்க இல்லையா? நீங்க வந்து ஒரு நியாயமா நடந்துக்கணும். தலைவர் thirumavalavan மேல எதனா குறை சொல்லலாம், அவர் தவறு பண்றாருன்னா கூட இருந்தா தான் அவர் தப்பு செய்யறாரா, அவரோட அடுத்த நகர்வு என்ன இருக்குது, எதுக்காக அவர் இப்படி சொன்னார்ன்றது உனக்கு தெரியும். தலைவரோட எழுச்சி, விடுதலை சிறுத்தையோட வளர்ச்சியை விரும்பாதவங்க தான் இப்படி மாதிரி பேசுவாங்க.
சில இடங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி கம்பங்கள் வந்து அகற்றப்பட்டதாக சில செய்திகள்லாம் வந்தது.
இன்னைக்கு விடுதலை சிறுத்தையை ஒடுக்கணும்னு சொன்னா, அந்த செயல் செய்யக்கூடாதுன்னு சொன்னா போஸ்டரோ பேனரோ கொடிக்கம்போ ஒட்டக்கூடாது அப்படின்னு அரசு ஆர்டர் போட்டோம். அரசு ஆர்டர் போட்டோம். அது வந்து எல்லா கட்சிக்கும் பொருந்திடும். அது விடுதலை சிறுத்தைக்கு கட்சி மட்டும் போட முடியாது. ஏன் என் வீட்டாண்டியே வந்து மூணு பேனர் எடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா இப்போ வரையும் போய் பார்க்குறேன், அம்பத்தூர் நகராட்சியில தொண்ணூறு வார்டுல எண்பத்தி ரெண்டாவது வார்டுல அவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற பகுதி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பரவலாக பேனர் வச்சிருக்காங்க. நம்ம விஜய் சாரோட கட்சி இவங்கெல்லாம் வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து இன்னமும் அப்படியே தான் இருக்குது. அப்போ இது என்ன திட்டமிட்டு செய்யுதுன்னா, திமுக அரசுக்கு எதிராக தான் இவங்க வேலை செய்யறாங்க. விடுதலை சிறுத்தைக்கு எதிராக இவங்க வேலை செய்யல. ஏன்னா விடுதலை சிறுத்தைக்கு எதிராக வேலை செஞ்சா என்ன நடக்கும்னு தெரியும்.
ஒரு அரசியல் தலைவர்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறிச்சு. சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு அது சில கேள்விகளாக கூட வந்து வைத்தார்கள் பலர். அப்படிங்கும்போது இந்த சூழல்ல thirumavalavan அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வந்து அதிகரிக்கணும்.
தலித் தலைவர்களிலேயே மிக முக்கியமான தலைவராக இன்னைக்கு வந்து எங்களோட தலைவர் இருக்காரு. எங்க தலைவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாற்பது ஆண்டு காலமா களத்துல போராடிக்கிட்டு வராரு. பிஜேபி தலைவருக்கு வந்து அவ்வளோ அச்சுறுத்தல் இருக்கா? இல்ல அவர் என்ன என்ன வந்து புரட்சியாளரா? எனக்கு ஒன்றும் புரியல. அவருக்கு எதுக்கு அவ்வளோ பாதுகாப்பு? இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமூக மக்களோட ஒரே தலைவருங்க அவரு, எங்க தலைவர். இன்னைக்கு அவருக்கு அவரு அவருக்கு வந்து உயிருக்கு வந்து யார் வேணா குறி வைக்கலாம். இதே வந்து இந்த பாதுகாப்பு வந்து பிஜேபி அண்ணாமலைக்கு அவருக்கு கொடுத்த பாதுகாப்பு என் மருந்து எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க கொடுத்திருந்தா அவர் உயிரை காப்பாத்திருக்கலாமே.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளைஞரணி மாநில துணை செயலாளர் லெனின் அன்பரசு அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ஆ நல்லா இருக்குப்பா.
சமீப நாட்களாகவே தலைவர் thirumavalavan அவர்கள் பேசக்கூடிய பேச்சு, என்ன பேசினாலும் அதிலிருந்து ஒரு சர்ச்சையும் அதிலிருந்து ஒரு விவாதமும் கிளம்ப தான் தொடங்கியிருக்கு.
ம்.
கடந்த வாரங்களில் கூட ஒன்று சொல்லியிருந்தார், ஒரு தலித் முதலமைச்சர் ஆகிறதுக்கான ஒரு சூழல் இன்னும் நிலவலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில்.
ம்.
இதை எங்க தமிழகத்தை, ஏன்னா இப்ப நம்ம எங்க அரசியல் செய்யறோங்கிறத தான் மக்கள் பார்ப்பாங்க. இப்போ ஒரு தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் பேசுற பேச்சுங்கிறத அப்ப தமிழகத்தை மையப்படுத்தி தான் சொல்ற சொல்லாதான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அதற்கான விளக்கத்தை அவர் கொடுத்துட்டார். நான் அதை அதுக்குள்ள நான் வரல.
ம், ம், ம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையிலேயே அது அப்படி சொல்லப்பட்டது தானே?
இல்ல, அது அப்படி சொல்லப்பட்டதில்ல. இன்னைக்கு விளக்கம் கொடுத்துருந்தார்ல, அதுதான் உண்மை. இப்போ அவரு எந்த அர்த்தத்துல பேசுறாருன்னா, தலித் மக்களுக்கு வந்து இங்க வந்து வரவே முடியாது அப்படின்றது வந்து அவர் எந்த உள்நோக்கத்திலும் பேசல. பொதுவாகவே வந்து தமிழகம் எல்லாமே இந்தியா முழுவதும் வந்து தலித் மக்கள் கோடி பேர் இருக்காங்க. முப்பது கோடி பேரும் வந்து ஒற்றுமையா இருக்கிறாங்கன்றது தான் கேள்வி. இப்போ அப்போ ஒற்றுமை இல்லாதனால தான் இது சாத்தியம் இல்லைன்னு சொல்றாரு. அது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும், தேசிய அளவிலும் பொருந்தும். தேசிய அளவிலான பார்வை தான் தலைவரோட பார்வை. அதை வந்து தலித் மக்களுக்கு வந்து என்னைக்குமே வந்து முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்றது வந்து thirumavalavan சொல்றாரு. இது வந்து திமுகவுக்கான ஆதரவான நிலைப்பாடா இருக்குது. இவர் திமுகவில் இருக்கிற வரையும் இது சாத்தியம் இல்லைன்றது தான் பல விமர்சனங்கள் வருது. ஆனா அவர் அந்த நோக்கத்துல சொல்லலையே.
இப்ப திமுகவோடு இந்த கூட்டணி அப்படிங்கிறது நீங்க ஒரு வெற்றி கூட்டணியாக பயணம் செஞ்சுட்டு இருக்கீங்க.
ம்.
ஒரு ஒரு வலுவான ஒரு நட்பு அவர்களுக்குள்ள இருக்கு.
ம்.
ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, thirumavalavan அவர்களுக்கும் சரி ஒரு நல்ல நட்பு இருக்கு. அந்த கூட்டணி தொடர்ந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த கூட்டணியில் ஒரு முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளாக, சாத்தியக்கூறுகளாக கடந்த காலத்துல நடந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக அமைந்து வருது.
ம்.
கிட்டத்தட்ட நேரடியாக விமர்சனங்கள்லாம் ஆஹ் தலைவர் அவர்கள் இங்க கூட்டணியில இருக்காரு, ஆனா எங்களுக்காக இல்லையே அப்படிங்கிற குரலாக சமீபத்துல ஒலிச்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த விமர்சனங்களின் போதெல்லாம் உங்களின் பதில் என்னவாக இருந்தது?
ம். இல்ல, இப்போ திராவிட கட்சிகள், அதாவது திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் முரண்னு சொல்றது யார் சொல்றாங்க? திமுகல இருக்கிறவங்க சொல்றாங்களா? இல்ல விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிறவங்க சொல்றாங்களா?
இல்ல வெளியில இருந்து
எங்களை விமர்சிக்கக்கூடியதாங்க சொல்றாங்க. இப்போ அவங்களுக்காக நம்ம அரசியல் நடத்தல. இப்போ தலைவரோட ஒவ்வொரு சிந்தனையும் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி தான் போகுது. எங்க கட்சியை எப்படி வளர்க்கணும் அப்படின்றது எங்களுக்கு நல்லா தெரியும், எங்க தலைவருக்கு நல்லா தெரியும். அப்போ இது இடையில வந்து இந்த இடையில இந்த இடை சொற்கள்லாம் சொல்றாங்கல்ல, எங்களை பிடிக்காதவங்க அவ்வளோ விமர்சனம் சொல்றாங்க. இப்போ திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் முரண் இருந்தால் நாங்கள் ஏன் அங்கே இருக்க போகிறோம்? எங்களை வந்து முதல்வர் அப்படி நடத்தலை, திமுக அரசு அப்படி நடத்தலையே. அப்படி இல்லைன்னா நாங்கள் பத்து பதினஞ்சு வருஷமா வந்து கூட்டணியில் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே. அப்படி ஒன்றும் தலைவர் thirumavalavan வந்து தன்மானத்தை இழந்துட்டு எங்கேயும் நிற்கக்கூடிய தலைவர் அவர் இல்லை. இந்த உள்ள விரிசல் அதெல்லாம் வந்து வெளியில இருந்து அவங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்க நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியலையே.
இப்ப இல்ல, அது வந்து பேசக்கூடிய பேச்சுக்கள் இப்ப சமீபத்தில் நடந்த நிகழ்வுகளோடு அண்ணனோடு பயணித்தவர்கள், அவருடைய வழி வருபவர்களே சில வார்த்தைகளால வந்து எதிர் நிற்பவர்களாக மாறும் பொழுது இப்ப வெளியே இருந்து பார்ப்பவர்களுக்கு ஒரு அனுமானங்கள் கட்டதானே செய்வாங்க.
ம். ஆ. ம். அதாவதுங்க, இப்போ அண்ணனோட கூட இருந்துட்டு வெளியே போறவங்கன்னு சொல்றாங்க இல்லையா? நீங்க வந்து ஒரு நியாயமா நடந்துக்கணும். தலைவர் thirumavalavan மேல எதனா குறை சொல்லலாம், அவர் தவறு பண்றாருன்னா நீங்க கூட இருந்தா தான் தவறு சொல்லணும்.
புரியுதுங்களா? கூட இருந்தால் தான் அவர் தப்பு செய்கிறாரா, அவரோட அடுத்த நகர்வு என்ன இருக்குது, எதுக்காக அவர் இப்படி சொன்னார்ன்றது உனக்கு தெரியும். எது ஒருத்தர் மேலே குறை சொல்லணும்னா அவங்க கூட இருக்கணும். வெளியில் போயிட்டு குறை சொல்கிற பற்றி நம்மளுக்கு கவலையே இல்லைங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், தலைவரோட எழுச்சி, விடுதலை சிறுத்தையோட வளர்ச்சியை விரும்பாதவங்க தான் இப்படி மாதிரி பேசுவாங்க. இதை இந்த கருத்து வந்து திமுக உறுப்பினரும் விடுதலை சிறுத்தை உறுப்பினருக்குள்ளே ஏதாச்சும் முரண் வந்திருக்கா என்னைக்காவது நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா? அப்படி இருக்கும்போது இவங்க விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் நம்ம இல்லை. இவங்க வந்து தலைவர் thirumavalavanக்கு அரசியல் சொல்லித்தர அவசியமே இல்லை. தலைவர் thirumavalavan வந்து அதாவது உலக அரசியல் பேசக்கூடியவர், புரியுதுங்களா? உள்ளூர் அரசியலில் இருக்கிற வந்து சில தற்குறிகளும் அவருக்கு அரசியல் சொல்லி அதன் மூலியமாக நடத்தணும் எந்த அவசியமும் விடுதலை சிறுத்தைக்கு வந்ததே இல்லை, தலைவருக்கு வராது. அப்படி வரவும் நாங்கள் வச்சுக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு பதில் கேட்குறோன்னா நாங்களே பதில் சொல்லுவோம். அது தலைவர் தான் சொல்லணும்னு இல்லை, நாங்கள் சொல்லுவோம்.
இப் இப்ப தலைவர் அவர்கள் அதற்கான பதில் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. கண்டிப்பா நிச்சயம் இல்லை.
ம் ம்
ஆனா இந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் உங்கள் காதுபடவும் க நிர்வாகிகள் எல்லாருக்கும் வரும் இல்லையா?
ஆமாம்.
அந்த நேரத்துல தலைவர் உங்கள்கிட்ட சொல்ற வார்த்தை என்ன? இதை இதை எதை எப்படி எப்படி எதிர்கொள்ளணும் உங்ககிட்ட?
எங்ககிட்ட எங்ககிட்ட அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எப்போ அது உண்மை இருந்தால் பேசுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, விமர்சனத்துக்கு வந்து நீங்கள் பதில் தராதீங்க. எவனா ஒரு மூலையில், அதாவது எப்படி சொல்லணும்னா அந்த பொதுத்தளத்தில் வருது இல்லை, அதெல்லாம் வந்து நம்பாதீங்க, அதெல்லாம் நம்பாதீங்க.
ஆமா, சமூக வலைதளத்துல.
அவன் பேசுகிறவன் பேசிட்டு போட்டோம்பா, நமக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது, நம்ம கட்சி முன்னேற்றத்துக்காக பேசுங்க. அவன் விமர்சிக்கிறான்றது வந்து வருத்தப்பட்டுன்னு அந்த நேரத்தை வந்து நீங்கள் வீணாக்காதீங்க, அதை விட்டுட்டு வேறு வேலையை பாருங்கள், இப்படி தான் சொல்லுவார். ஒரு நாளும் வந்து நீ வந்து அவனை போய் பேசு, அவனை வந்து திருப்பி பதில் வாதம் பண்ணு, இதை பண்ண அது பண்ணு, ஒரு நாள் அவர் செஞ்சதில்லை. உண்மையை சொல்ல போனால் உடனே எங்களுக்கு ரொம்ப கோவம் வருதுண்ணே, நாங்கள் எதாவது பேசிட்டா பண்ண பண்ண ஏப்பா நீங்கள் வந்து வேறு வேலையை பார்க்க மாட்டீங்களா? அவன் அவன் காசு பணம் வாங்குறதுக்கு அவன் கத்துறான், அவன் விமர்சனம் இருக்கிறான், நமக்கு அதனால் என்ன இருக்குது சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு மட்டும்தான் அந்த வலி வேதனைலாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எனக்கும் தான் இருக்குது. ஆனால் இப்போ நேரம் இல்லை. நம்ம கட்சி வந்து அங்குல அங்குலமாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து அதை சிதைக்கிற அளவுக்கு தான் மற்றவன் பேசுவான். நீங்களாம் வந்து மற்ற வேலையை போய் பாருங்கன்றவார், கட்சி வேலையை போய் பாருங்க,
இது மாதிரி தேவையற்ற விமர்சனங்களுக்கு காது கொடுத்து கேட்காதீங்க முதல்ல அப்படிங்கிற.
கேட்காதீங்கன்னு சொல்லுவார். வேண்டாப்பா அவன் பேசுறவன் பேசிட்டு போட்டோம், நீ அவன் பக்கம் போகாத, யார் என்ன வேணா சொல்லிட்டு போட்டான்னு.
இப்ப நீங்க கடந்த முறை வந்து சிறுகனூர்ல ஒரு மாநாடு பிரம்மாண்டமா வந்து தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்த மாநாடாக மாறியது.
ம் ம்
அதற்கு பிறகு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஆனது அப்படின்னு விடுதலை சிறுத்தைகளுக்கு அடுத்தடுத்து ஒரு வெற்றி முகமாக தான் இருக்கு.
ம்
அப்படிங்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கணத்துல யார் வெற்றிங்கிற தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது.
ம்
ஆனா அந்த தேர்தல் வியூகம், அந்த கூட்டணிங்கிறது தொடருமா அல்லது வேற ஏதாவது சஸ்பென்ஸ் இருக்கா?
அது தலைவர் தான் முடிவு பண்ணணும். தலைவர் வந்து கேட்காம நம்ம எதுவும் சொல்ல முடியாது. தலைவரோட நிலைப்பாடு என்னன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நூறு சதவீதம் திமுக.
இல்ல, தலைவரோட நிலைப்பாடு அப்படிங்கிறது ஒரு தொண்டர்களும் ஒரு மக்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறதோ அதை எடுத்து செல்லக்கூடியவர் தான் தலைவராக இருக்க போகிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா அண்ணன் வந்து அதை அதை கடந்த காலத்தை சொல்லியிருக்காரு.
ம்
அப்படிங்கும்போது உங்களுடைய நிர்வாகிகள் மக்களுடைய குரல் என்னவாக இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது மக்களோட குரல் குரலாக என்ன இருக்குது அப்படின்றது வந்து மக்களுக்கு என்ன தேவை இருக்குது, என்ன தேவையில்லை, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது வந்து எங்களை விட எங்கள் தலைவருக்கு நல்லா தெரியும். அவர் சொல்லுவார், அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர் சொல்லுவார். இதை நம்ம சொல்ல முடியாது.
இங்க என்ன நடக்கிற சூழல் அப்படிங்கிறதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு முடிவு எடுப்பார், அது சரியாகத்தான் இருக்கும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக. இப்போ தலைவர் வந்து இப்போ நாங்களாம் பொறுப்பாளராக இருக்கிறோம்ல, நாங்கள் வந்து களத்துக்கு போய் சந்திக்கும் போதும் மக்களோட குரல் என்னவா இருக்குது, மக்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்குதுன்னு வந்து நாங்கள் நிச்சயமாக தலைவர் தெரியப்படுத்துவோம். ஆனால் அவர் எங்களுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வந்து ஒரு தரவு பண்ணிட்டு இருப்பார். பண்ணி பண்ணும்போது மக்களோட தேவை என்ன இருக்குது, மக்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்குது, மக்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது வந்து அவர் ஆல்ரெடி எல்லாத்தையும் வந்து முடிவு பண்ணி வச்சுருப்பார். தகுந்த நேரத்தில் அவர் அறிவிப்பார். தலைவர் என்ன அறிவித்தாலும் அதன்படி செயல்படுத்துறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அது கூடிய சீக்கிரம் நல்ல முடிவாக சொல்லுவார், பார்ப்போம்.
ஏன்னா இப்ப வந்து திமுக கூட்டணி வந்து ஒரு வெற்றி கூட்டணி, தொடர்ந்து ஹாட்ரிக் வெற்றிகளை பெற்ற கூட்டணி அப்படிங்கிற ஒரு பேர்ல இருக்கும் பொழுது காங்கிரஸ் மற்றும் திமுகவிற்கு இடையே வார்த்தை போரெல்லாம் வெடித்தது.
ம் ம் ம்
நாம் பிறரை சார்ந்து இருக்க போறோமா அல்லது தனியா தனியாக இருக்க போறோமா அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் அவர்கள், மாநில தலைவர் அவர்கள் பேசின பேச்செல்லாம் இருக்கு.
ம் ம்
அந்த ஒரு கண்ணோட்டத்துல நீங்க பார்க்கும் பொழுதுதான் நான் கேட்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடைய அடுத்த நிலைப்பாடு அப்படிங்கிறது சார்ந்து இருக்குமா இல்லை தனியாக இருக்குமா உங்களோட வியூகத்தின் அடிப்படை?
அதுதான் சொல்லுவேன், நம்ம சார்ந்து இருக்குமா சார்ந்து இருக்காதா அப்படின்றது வந்து இப்போ இப்போ எங்கள் கட்சியிலலாம் பார்த்தோன்னா ஒற்றை முடிவு தான், ஒற்றை முடிவு தான். தலைவர் என்ன சொல்கிறாரோ என்ன முடிவு இருக்கிறோ அதுதான் ஒரு ஒரு தொண்டனோட முடிவாக இருக்கும். தலைவர் முடிவு எடுக்கிறதுனால தப்பாக முடிவெல்லாம் எடுத்துடவே மாட்டார் என்றைக்குமே. ஏன்னா நான் அறிஞ்ச வரையும் தலைவர்கிட்ட நான் தலைவரை புரிஞ்சிக்கின வரையும் அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு தொண்டனுக்கும் பிடிக்கும். அதனால் வந்து இப்போது காங்கிரஸ் கட்சியில் தலைவர் பேசுகிறாருன்னா அது அவங்களோட நிலைப்பாடு, அது என்னன்னு தெரியாது. ஆனால் தலைவர் எடுக்கிற எல்லா முடிவுகளும் நல்ல முடிவாக தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இப்ப சில இடங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய கொடி கம்பங்கள் வந்து அகற்றப்பட்டதாக சில செய்திகள்லாம் வந்தது.
ம்
அதற்கு இப்ப நீங்க ஒரு ஆளும் கட்சியோட கூட்டணியில இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு எதிராக சில செயல்பாடுகள், நாங்க நல்ல இணக்கமாக தான் இருக்குன்னு சொன்னாலும் கீழ் மட்டத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கும்போது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல. இப்ப இவ்வளவு நாளா இல்லாம திடீர்னு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஏங்கிற ஒரு கேள்விகள் வருது இல்லையா?
ம் ஏன்னு ஒரு கேள்வி வருங்கிறதுன்னா இந்த கூட்டணியை பிளவுபடுத்துறதுக்கான ஒரு நோக்கம்தான். திட்டவட்டமாக வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இணக்கமாக இருக்கிறோம், திமுக வந்து வெற்றி கூட்டணி, அதிலே வந்து தலைவர் நீடிப்பாரா அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்போ வெற்றி கூட்டணியா இல்லையான்றது வந்து தேர்தல் காலம்தான் பார்க்கும், தேர்தல் நேரத்தில் அந்த முடிவு பண்ணும் போதும். ஆனால் வந்து இப்போ இருக்கிற வந்து காவல்துறை நிர்வாகமாக இருக்கட்டும், அதாவது நிர்வாகத்துறை நிர்வாகம் இருக்கு இல்லைங்களா, அதாவது விஓ ஆர்ஐ தாசில்தார் மாதிரிங்களா, அவங்களாம் வந்து பார்த்தோன்னா அரசுக்கு எதிரான செயலை தான் செய்கிறாங்க. இன்றைக்கி விடுதலை சிறுத்தையை ஒடுக்கணும்னு சொன்னால், அந்த செயல் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு போஸ்டரோ பேனரோ கொடிக்கம்போ ஒட்டக்கூடாது அப்படின்னு அரசு ஆர்டர் போட்டோம்.
அரசு ஆர்டர் போட்டோம், அது வந்து எல்லா கட்சிக்கும் பொருந்திடும். அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும் போட முடியாது. இப்போ அரசாங்கம் ஒரு ஆ ஒரு ஆர்டர் கொடுக்குதுன்னா அது எல்லாமே பின்பற்றணும். ஆனால் அது இது அப்படி இல்லை. இது தன்னிச்சையாகவே வந்து ஒரு அதிகாரிங்க வந்து முடிவு எடுத்துக்கிறாங்க. என்னோட எல்லைக்குட்பட்ட பகுதியில் வந்து நீ விசிகா கொடியேற்றணுன்னா என்கிட்ட பதிவு அனுமதி வாங்கணுன்றாரு. இப்போது விவோ கிட்ட தாசில்தார்கிட்ட அனுமதி வாங்கணும்னு எந்த சட்டத்துலையும் இடம் இல்லை. முதல்ல இவங்க அரசியலில் தலையிடு, அரசியல் நிர்வாகத்துக்குள்ளே இவங்க வரக்கூடாது. அவங்க நிர்வாக வேலையை மட்டும் அவங்க பார்க்கட்டும். புரியுதுங்களா? இது திட்டமிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து திமுகவும் விடுதலை சிறுத்தை கட்சியும் ஒரு பிளவுபடுத்தக்கூடிய ஒரு வேலையில முழுசாக இறங்கிட்டாங்க அதிகாரிங்க.
குறிப்பிட்ட அந்த பகுதிகளில் உங்களுடைய வளர்ச்சியை விரும்பாதவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்டு வந்து உங்களுடைய கூட்டணியை பிளவுபடுத்துவதற்கான ஒரு நோக்கமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் அப்படிதான் வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு எதிராக தான் அவங்க செயல்படுறாங்க. அதாவது எங்களுக்கு எதிராக செயல்படுறா எங்களுக்கு எதிராக செயல்படுறது மட்டும் இல்லாமல் திமுக அரசுக்கே களங்கம் விளைக்கிற அளவுக்கு தான் அரசு அதிகாரிங்க செய்கிறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி எதுவுமே வந்து முதல்வர் நாலேஜுக்கு போயிட்டு எல்லாம் குடிக்க மாட்டுறாங்க. முதல்வர் நாலேஜுக்கு போயிட்டு எல்லாம் போஸ்டர் கிழிக்கிறாங்க. எதுவுமே இல்லை. அவருக்கு என்ன தெரிய போகுது? முதல்ல முதல்வருக்கு இதில் எந்த பங்கும் இல்லை, திமுக அரசுக்கு எந்த பங்கும் இல்லை. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, இப்போ வந்து திமுக கட்சிக்காரன் தான் எங்களை கிழிக்க சொல்கிறான்னு சொன்னால், நாங்கள் இருக்கிற பகுதியில் எங்கள் திமுக மாவட்ட செயலாளர் இல்லை ஒன்றிய செயலாளர் இல்லை அட்லீஸ்ட் கவுன்சிலர்கிட்ட நாங்கள் போய் கேட்போம். ஆனால் ஏன்னா நீங்கள் இது பிரிக்க சொன்னீங்க, நம்ம எல்லாம் ஒன்றா தானே இருக்கிறோம், ஏன் இதை செஞ்சீங்கன்னு சொன்னால் அவர் பதில் சொல்லிட்டு போகிறாரு. அவருக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறாரு. நேரடியாக தாசில்தாரே தலையிடுறாரு, இதில் நேரடியாக விஓவே தலையிடுறாரு, நேரடியாக எஸ்பி தலையிடுறாரு, இன்ஸ்பெக்டர் தலையிடுறாரு. ஏன் என் வீட்டாண்டியே வந்து ஆமாம் மூணு பேனர் எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஆறு போலீஸ் வந்து என் வீட்டாண்டி என்னை கூட்டின்னு போயிட்டு நடு ரோட்டில் நிற்க வச்சு, நீங்களே எடுத்துருங்க சார், நானே கூட இருக்கிறேன்னு. ஆனால் எதனா ஆர்டர் இருக்குன்னா கொடுக்கணும். ஆமாம் ஆமாம் கோர்ட் ஆர்டர் தான் அப்படின்றாரு. அப்போது கோர்ட் ஆர்டர்னு சொல்லும் போதும் ஒரு அரசு அதிகாரிகிட்ட போயிட்டு நான் கோர்ட் ஆர்டர் காட்டுங்கன்னு சொல்ல முடியாது. எங்கள் தலைவர் அப்படியே எங்களை வளர்க்கல. விதண்டாவாதம் பேசுகிறதுக்கு விடுதலை சிறுத்தைக்கு எந்த டைம்லையும் வேலை இல்லை. அப்படி பேசல. ஆனால் சரிங்க சார், நீங்கள் சொன்னால் நான் எடுத்துடுறேன், எல்லாருக்கும் இது பொருந்தமா அப்படின்னா, ஆமாம் ஆமாங்க எல்லாருக்கும் பொருந்தும், அன்பு நீங்கள் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், நீங்கள் திமுகவில் தானே கூட்டணியில் இருக்கீங்க, நீங்கள் செஞ்சால் அவங்க எடுத்துருவாங்கன்றாங்க. சரிங்கன்னுட்டு நானும் கூட இருந்து எடுத்துகிட்டு போகிறேன். பதினாலாம் தேதி எங்கள் தலைவர் பிறந்த நாளைக்கு முன்னாடி பதினாலாம் தேதி வச்ச பேனர், அதுக்கு முன்னாடி வச்ச பேனரை பதினாலாம் தேதி எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ வரையும் போய் பார்க்குறேன், அம்பத்தூர் நகராட்சியில் தொண்ணூறு வார்டில் எண்பத்தி ரெண்டாவது வார்டில் அவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற பகுதி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பரவலாக பேனர் வச்சுருக்காங்க. நம்ம விஜய் சாரோட கட்சி இவங்கெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து இன்னமும் அப்படியே தான் இருக்குது, அதெல்லாம் எடுக்கவே இல்லை. அப்போது அப்போ அதில் வந்து விடுதலை சிறுத்தை மேலே மட்டும் காட்டுற இன்ட்ரெஸ்ட்டு மற்ற கட்சிங்கிட்ட இவங்க காட்டணும்ல. அப்போ இது என்ன திட்டமிட்டு செய்யுதுன்னா, திமுக அரசுக்கு எதிராக தான் இவங்க வேலை செய்கிறாங்க, விடுதலை சிறுத்தைக்கு எதிராக இவங்க வேலை செய்யலை. ஏன்னா விடுதலை சிறுத்தைக்கு எதிராக வேலை செஞ்சால் என்ன நடக்கும்னு தெரியும், எங்களால் மறு தாக்குதல் செய்ய முடியும், அதுக்கு நாங்கள் என்னால் பதில் கொடுக்க முடியும். தலைவர் மட்டும் ஒரு ஆ ஆணை சொல்லட்டும், ஏன்னா இது திட்டமிட்ட சதி, இது திட்டமிட்ட பிரிவா பிரிவினைவாதம் பண்ணுறாங்கன்றதை புரிஞ்சனால்தான் தலைவர் வந்து இதை பற்றி எதுவும் கேட்டுக்காதீங்கப்பா, நமக்கு எதிராக அரசு செயல்படலை, அரசுக்கு எதிராக தான் அதிகாரிங்க செயல்படுறாங்க, இதை புரிஞ்சுக்குங்க, ஒவ்வொன்றும் வந்து எதுக்கும் வந்து ஆவேசப்படாதீங்க, உண்மையை அறிஞ்சு நீங்கள் பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறார். இதை திட்டமிட்டு அரசாங்கமே வந்து அரசாங்கத்துக்கு எதிராக தான் அந்த அதிகாரிங்க செயல்படுறாங்க. இது யார் தூண்டுதல்னு நமக்கு தெரியல.
உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இணக்கமான ஒரு நட்பை பிரிப்பதற்காக ஒரு ஒரு சூழ்ச்சி நடக்கிறதா நீங்க பாக்குறீங்க.
ம் ஆமாம் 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 நான் நான் இப்போ நானே சொல்லலை சார்.
அதனால இதற்கான பதிலை இப்ப
இப்போ இது மாதிரி ஒரு திமுக திமுக காரன் தான் செய்கிறான்னா நாங்கள் போய் சம்மந்தப்பட்ட மாவட்ட செயலர்கிட்ட கேட்போம், எங்கள் ஊர் கவுன்சிலர்கிட்ட போய் கேட்போம், எங்கள் பகுதி எம்எல்ஏ கிட்ட போய் சொன்னால் ஏன்னா இப்படி பண்ணீங்கன்னு கேட்டால் அவருக்கு நான் பதில் சொல்ல ஒன்றும் நான் செஞ்சேன்பா இல்லை செய்யலப்பா ஏதோ ஒன்று சொல்ல போகிறேன். அவர்கிட்ட கேட்கும் போதும் எந்த ஒரு திமுக பொறுப்பாளருக்கும் இதை சம்மந்தம் இல்லை, அவங்களுக்கு தெரியவே இல்லை. என்ன புரியுங்களா? அப்போ திமுக தான் இது செய்யுதுன்னா அப்போது விஜய் என்ன திமுக கூட்டணியில் போக போகிறாரா? புரியுதுங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணி போக போதா?
திமுகவோட கூட்டணி போறாங்களா?
இல்லை அண்ணா திமுக கூட்டணி கட்சியில் போக போதா? இல்லை அண்ணா திமுக திமுக ஒன்றா போதா? அண்ணா திமுக பேனர் இருக்குது இல்லை, அண்ணா திமுக போஸ்டர் இருக்குது இல்லை, இன்னும் புரியுதுங்களா? அப்போது ஏடிஎம்கேவை சீண்டுனா அவங்க வந்து நேரடி அரசு சீண்டுவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? ஏடிஎம்கேவை சீண்டுனா நேரடி அரசு சீண்டுவாங்க. ஏன் இந்த எடுக்கிற அப்படின்னு சொல்ல கேள்வி வரும். அப்போ வந்து இதெல்லாம் விட்டுறாங்க.
புரியுது. அவங்களுடைய நோக்கம் என்னங்கிறதுக்கான வேலைகளை வந்து செய்யறாங்க.
கண்டிப்பாக இது அரசு அரசு தான் செய்யுதுன்னா அரசு எல்லாருக்கும் தான் செய்யும். அரசு ஒரு சட்டம் போட்டால் அது எனக்கும் தானே, அரசு ஒரு தடை போட்டால் அது எனக்கும் தானே. அப்போ நான் மட்டும் எப்படி கூட்டணியில் இருக்கிறதுக்காக நான் போயிட்டு இல்லை இல்லை நான் பண்ணணும்னு நான் சொல்ல முடியுமா? அது நாங்கள் எங்கள் தலைவருக்கு செய்கிற எதிரான செயலாக மாறிடாது. அதெல்லாம் அப்படிலாம் இல்லை.
அந்த சூழல்ல ஒரு அரசியல் தலைவர்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறுச்சு. சமீபத்துல பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு அது சில கேள்விகளாக கூட வந்து வைத்தார்கள் பலர். அப்படிங்கும்போது இந்த சூழல்ல thirumavalavan அவர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்பே சொல்லியிருந்தாங்க. அது சமீபத்துல பண்ணியிருக்காங்க.
ம்
அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், தலைவருக்கு பாதுகாப்பு அதிகரித்து தான் செஞ்சுருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து தலித் தலைவர்களை குறிவைத்து தாக்கப்படுறதா வந்து ஒரு செய்திகள்லாம் வந்துன்னு இருக்குது. ஆனால் தலைவர் வந்து தலித் தலைவர்களிலேயே மிக முக்கியமான தலைவராக இன்றைக்கி வந்து எங்களோட தலைவர் இருக்கார். மற்ற மற்ற தலித் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு நிச்சயமாக வேண்டும். இப்போது தலைவருக்கு அதிகமாக பாதுகாப்பு வழங்குறது அது மகிழ்ச்சி தான். கூட அந்த போ காவல்துறையோட பத்தாது. அவர் வரும்போது வந்து எல்லாருமே வந்து ஒரு அதை அவங்கள செக் பண்ணி அனுப்பணும். இது மாதிரி ஒரு சிஸ்டம்லாம் கொண்டுட்டு வரணும். இப்போ காவல்துறையை வந்து இன்றைக்கி அதிகரித்து அவர் பாதுகாப்பாக இருக்கிறாருன்றது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி தான். ஆனால் தலைவர் வந்து காக்கப்பட வேண்டிய தலைவர். இந்த பாதுகாப்பு வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கு நான் ரொம்ப நன்றின்னு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேலும் இன்னுமானால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறத விரும்ப
ஆமாம், பாதுகாப்பு இப்போ வந்து பலப்படுத்திருக்கிறாங்கன்னா அது என்ன பாதுகாப்பு பலப்படுத்திருக்கிறாங்க? சும்மா ஒன்றும் இல்லை, ஏற்கனவே இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. என்ன பாதுகாப்பு இருக்குது? இப்போ துப்பாக்கி இது அவங்க சுடக்கூடிய ரைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்ல போனேன்னா, எங்கள் தலைவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாற்பது ஆண்டு காலமாக களத்தில் போராடிக்கிட்டு வராரு.
இன்றைக்கி தென் மாவட்டங்கள் உள்ளிட்டு இங்கே வட வட மா வட மாவட்டத்துறையும் அவருக்கு எதிர்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒற்றை மனிதன் அவர் வந்து thirumavalavan அவர்கள் எளிமையாக போய் சந்திக்கலாம். புரியுங்களா? இது ஒன்றும் பாதுகாப்புலாம் கிடையாது. பாதுகாப்புன்னா எப்படி தெரியுமா இருக்கணும் பாதுகாப்பு? இவங்க கொடுத்தாங்க பாருங்க, நம்ம பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலைக்கு. அண்ணாமலைக்கு என்ன எதிர்ப்பு இருக்குது சொல்லுங்கள்? அவருக்கு எதுக்கு வந்து முதலமைச்சருக்கு ஈக்குவலாக வந்து கருப்பு படை, அந்த படை இந்த படைன்னு கொடுக்குறாங்க? என்ன அண்ணாமலைன்னா அவ்வளோ பெரிய தலை உருவம் எடுத்துட்டாரா?
தலைவராக உருவெடுத்துட்டாரான்னு கேட்குறீங்க.
இல்லை அவருக்கு வந்து அவ்வளோ அச்சுறுத்தல் இருக்குதா சொல்லுங்கள்? பிஜேபி தலைவருக்கு வந்து அவ்வளோ அச்சுறுத்தல் இருக்கா? இல்லை அவர் என்ன என்ன வந்து புரட்சியாளரா? எனக்கு ஒன்றும் புரியல. அவருக்கு எதுக்கு அவ்வளோ பாதுகாப்பு? இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட சமூக மக்களோட ஒரே தலைவருங்க அவர், எங்கள் தலைவர். இன்னைக்கு அவருக்கு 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 வந்து உயிருக்கு வந்து யார் வேணால் குறி வைக்கலாம். இன்னைக்கு தொடர்ந்து எங்கள் சகோதரர் நாகை திருவள்ளுவன் கூட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. நாகை திருவள்ளுவன், புரியுங்களா? தொடர்ந்து தலித் மக்கள், தலித் தலைவரோட பாதுகாப்பு இல்லை. இதே வந்து இந்த பாதுகாப்பு வந்து பிஜேபி அண்ணாமலைக்கு அவருக்கு கொடுத்த பாதுகாப்பு என் மருந்து எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை கொடுத்துருந்தா அவர் உயிரை காப்பாற்றிருக்கலாமே. ஏன் இது கிட்டத்தட்ட இவரோட அந்த கொலை நடக்க போகுது அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது இல்லை? அப்போ ஒரு கொலை நடந்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் பாதுகாப்பு பலப்படுத்தீங்க, அப்போ என்ன பாதுகாப்பு பலப்படுத்திட்டீங்க சொல்லுங்கள்? என்ன பாதுகாப்பு பலப்படுத்திட்டீங்க? ஒன்றுமே கிடையாது. பாதுகாப்பு பலம்லாம் கிடையாது. பாதுகாப்புன்னாக்கா நீங்கள் அண்ணாமலைக்கு கொடுத்தீங்க பாருங்க, அவருக்கு அண்ணாமலைக்கு வந்து கொடுங்க, நான் வேணாம்னு சொல்ல. அவரும் வந்து ஒரு தலைவர் தான், ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சியோட தலைவர்.
ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்காரு.
இப்போ அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அவருக்கு கொடுத்த பாதுகாப்பு கொடுங்கன்னு தான் சொல்கிறேன். அவருக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்து கொடுங்க. மாநில தலைவருக்கு வந்து அவ்வளோ கொடுத்தீங்கன்னா இந்த இந்த இனத்தோட ஒரே தலைவர், இந்த இனத்துக்கு பாதுகாப்பான தலைவர், அவர் விட்டுட்டா எங்களுக்கு யாரும் இல்லை. ஏற்கனவே ஒரு அண்ணனே நமக்கு பறி கொடுத்துட்டாங்க ஆம்ஸ்ட்ராங் அண்ணன், புரியுங்களா? அவரே நம்ம பறி கொடுத்துட்டு நிற்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தொடர்ந்து நடக்குது. இது நாகை திருவள்ளுவனுக்கு நடக்குது, புரியுங்களா? இது மாதிரி தலித் தலைவர்லாம் காப்பாற்றப்படணும்னா பாதுகாப்பு, உச்சபட்ச பாதுகாப்பு கொடுக்கணுங்க. நான் திரும்பி திரும்பி வந்தால் சொல்ல, அவர் அண்ணாமலைக்கு கொடுத்த பாதுகாப்பு கொடுங்க. ஏன் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
உங்களை போன்று பலருடைய குரலாக அது இருக்கிறது. அதை முதல்ல ஒரு கட்டமாக எடுத்துக்கிட்டு தான் போலீஸ் பாதுகாப்பை வந்து அதிகரிச்சிருக்காங்க. மேலும் நீங்கள் கேட்கக்கூடிய பாதுகாப்பு கிடைக்கும் நம்புவோம்.
ம்
ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி என்னவாக மாறப்போகுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ன ரோல் ப்ளே பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
ம் ம் தெரியும் தெரியும்.
அன்றைய தினங்களில் சந்திப்போம்.
ஆ ஆ கண்டிப்பாக.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.